எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாமகவுடைய நிலைமையும் வன்னியர்களுடைய நிலைமையை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அனைத்து கட்சிகளுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அனைத்து வேலைகளையுமே ஆரம்பிச்சுட்டாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கடந்த ஒரு வருஷமாவே வந்து திமுக எவ்வளவு தூரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலையை ஆரம்பிக்கணுமோ அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொரு புறம் வந்து அதிமுக தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களையும் சந்திக்கிற ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஒவ்வொரு ஊரா வந்து போயிட்டு இருக்கிறாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சீமான் இன்னும் ஏகப்பட்ட கட்சிகள், தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அனைத்து வேலைகளையும் ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்ற அடுத்த கட்டத்துக்கு போய் அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா பாமக தரப்புல இருந்து நாம என்ன பண்றோம் அப்படின்னா ஐயா பெருசா அண்ணன் பெருசா, எப்படி தவிழு பெருசா ட்ரம்ஸ் பெருசா அப்படின்னு வடிவேலுடைய காமெடி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து இணையதளத்துல மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா காரியை துப்பிக்கிட்டோம், மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டோம். நான் ஐயா தான் பெருசு, அண்ணன் தான் பெருசு, அண்ணன் இதை செஞ்சாரு ஐயா இதை செஞ்சாருன்னு மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்குமே. இதால வன்னியர் சமூகத்துக்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கோ ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு கேட்டா ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. எப்படி ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் கேட்கிறேன், ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயதுல வந்து நான் தலைவரா இருப்பேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து காப்பாத்துறேன், ஊமை ஜனங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ஒரு விஷயத்தை கொடுக்குறேன் அப்படின்னு கிளம்புறீங்களே, என்ன வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேலை? என்ன வேலை இதெல்லாம்? நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அப்படின்ற ஒருவரை கட்சிக்காக இந்த மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காட்டிட்டீங்கல்ல, அவருடைய பாதையில வந்து பார்த்தீங்கன்னா அவரை பயணிக்க விடலாம்ல. இன்னைக்கு அவருடைய நடைப்பயணத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் கேட்கறேன் நான், இதால வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நன்மையை அடைய போகுது? எந்த நன்மையை அடைய போகுது? இன்னைக்கு மதுரையில வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய மாநாடு, அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்றதை தாண்டி சண்டை செய்ய உள்ள வந்துட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து விஜய் ரசிகர்களா இருக்கிறாங்க. அவன் போறான் உங்களுடைய குழாயடி சண்டை இந்த ஐந்து ஆறு மாதங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பாமகக்குள்ள நீயா நானா சண்டை நடந்துட்டு தெரியுங்களா? இந்த சண்டையில கட்சியை வெறுத்து இந்த கொள்கையை வெறுத்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய ரசிகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போலான்ற நிலைமையில குறிப்பா விஜய் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தில் இருக்கிறவன் போறான் இன்னைக்கு விஜய் அவர்களை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயணப்பட ஆரம்பிச்சுட்டான். அப்ப யாரை வச்சு நீங்க ஓட்டு வாங்க போறீங்க? யாரு உங்களுக்கு ஓட்டு போட போறான் சொல்லுங்க? யாரை வச்சு ஓட்டு வாங்க போறீங்க? யார் உங்களுக்கு ஓட்டு போட போறா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு வெற்றி வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா பாமக அடைய போகுது? நான் கேட்கறேன். ரெண்டு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா மாஞ்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசி தேர்தல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துக்கலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா இங்க சாதாரணமா இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தினம் தினம் இணையதளத்தை வந்து நம்ம மாஞ்சிட்டு இருக்கிறோம்.
அண்ணன் தம்பியா இருந்தவன் போறான் மாஞ்சிக்கிட்டு நிக்கிறான். அண்ணன் தம்பியா வந்து பார்த்தீங்கன்னா உறவா இருந்தவன் போறான் சமூக வலைதளங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு நிக்கிறான். எப்படி அடிச்சுட்டு நிக்கிறான்? யாரால? இந்த தரப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவால, இந்த தரப்பை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனால. இப்படி மாத்தி மாத்தி வன்னியர் சமூகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாஞ்சிக்கிட்டு நின்னா நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன? ஜீரோ. எப்படி ஜீரோ இருக்கும்? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோடைய சின்னம் போச்சு, நம்மளுடைய அங்கீகாரம் போச்சு, மாநில அங்கீகாரமா இருந்த கட்சியோட அங்கீகாரம் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்படி ரெண்டு தரப்பா இருந்துச்சு அப்படின்னா இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் மானம் கூட மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா போயிட போகுது. எப்படி கொஞ்சம் நஞ்ச மானம் கூட மொத்தமா போயிட போகுது. இது ரெண்டு தரப்புல இருக்கிற ரெண்டு தலைவர்களுக்குமே நான் சொல்றேன். நான் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ற விமர்சனம் எல்லாம் இந்த சமூகத்துக்கு தேவையில்லாத விமர்சனம். புரியுதுங்களா? என் புள்ள இதை பண்ணிட்டான், என் புள்ள அதை பண்ணிட்டான், என் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை தூக்கிட்டு போயிட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ண, யார் தூக்கிட்டு போயிட்டான் கட்சியை? உங்க புள்ள தானே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிருக்கிறாரு, வேற யார் தூக்கிட்டு போயிட்டான்? நான் கேட்கறேன். நான் பிள்ளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை அப்படின்னா மற்றவனுக்கு இந்த சமூகத்தில் இருக்க எவனோ ஒருத்தன் எப்படி நீங்க எல்லாம் கொடுப்பீங்க? எப்படி கொடுப்பீங்க? ஐயா அவர்கள் நேரடியாக கேட்கறேன், எப்படி கொடுப்பீங்க நீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கோபம் இருக்கு, அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் இருக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி ஒவ்வொரு கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ந்துருக்கிறான். ஆனா பாமகவுக்கு வந்துட்டு குழாயடி சண்டை. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாட்களாக பாலுவா, சேலம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ அருளா, இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மாஞ்சிட்டு நிக்கிறீங்க. என்ன இதெல்லாம்? என்ன இது? இந்த சண்டையால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அடைய போற ஒரு ஜீரோ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை காட்டுங்க, காட்டுங்க, எனக்கு காட்டுங்க. இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அடைய போற நன்மையை காட்டுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா நாம வெற்றி வாகையை வந்து பார்த்தீங்கன்னா சூடிட போறோம், சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வருது. நேற்று வந்து அரசியல் வந்த விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாம உட்காந்துக்கிட்டு யாரை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இழுக்கலாம், அன்புமணி அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா காலை பிடிச்சி இழுக்கலாமா, ஐயா அவர்களுடைய காலை பிடிச்சி இழுக்கலாமா, ஐயா பின்னாடி இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணலாமா, அன்புமணி அவர்களுடைய பின்னாடி இருக்கிறவங்களை விமர்சனம் பண்ணலாமா அப்படின்னு யார் பண்றது? சொந்த சமூகத்துக்குள்ள சொந்தக்காரனா இருந்தவனே வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்கோம். இதால அழிய போறது வந்து நீங்க கிடையாது, வன்னியர் சமூகன்றத தலைவர்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய இந்த குழாயடி சண்டை வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய வந்து பார்த்தீங்கன்னா மானத்தை வாங்கிட்டு நிக்குது அப்படின்னா வன்னியர்களுடைய மானம். ஏன்னா நாற்பது வருடங்களாக இந்த சமூகத்துக்கு நீங்க தான் அப்படின்னு பல வன்னிய உணர்வாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்பிட்டு நிக்கிறோம். புரியுதுங்களா? அந்த நம்பிக்கையை கடந்த ஐந்து ஆறு மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா சல்லி சல்லியா நொறுக்கிட்டு இருக்கீங்க. அதில் நொறுக்கிற முதல் இடத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கிறீங்க. நீங்க தான் வன்னியர்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்காம உட்காந்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குழாயடி சண்டையில வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் புதிய புதிய குழாயடி சண்டைகளை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்கீங்க இந்த வயசுல.
புரியுதுங்களா? வன்னியர் சமூகத்தை சார்ந்த பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிற ஒரே ஒரு எண்ணம், உங்க பிள்ளைகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை ஒப்படைச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உட்காருங்க, நான் நேரடியாக சொல்றேன், உட்காருங்க. என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன உங்களுக்கு உட்காருங்க, உட்கார்ந்து வேடிக்கை பாருங்க. அடுத்த தலைமுறை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு அடுத்த தலைமுறை வெற்றியை தோல்வியை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்தணும். அதை விட்டுட்டு நான் தான் வழி நடத்துவேன், நான் தான் இருப்பேன், நான் சாவர வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நானே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு மனசு வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதையே மீறி குழாயடி சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வன்னியர்களுடைய வாக்கு வங்கியை போற ஓரம் போற வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சுக்கிட்டு இந்த சமூகம் நடுத்தெருவில் நிற்கும். அதுக்கு மிக முக்கிய காரணமா பாமகவுடைய இந்த குழாயடி சண்டை இருக்கும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க தான் வந்திருக்கேன். மனசுல அவ்வளோ பெரிய ஆதங்கம். இன்னைக்கு விஜய் அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு இன்னும் ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகளுடைய செயல்பாடுகள்லாம் பார்க்கப்படும் பொழுது அனைத்து கட்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி ஓடிட்டு இருக்குது. பாமக மட்டும்தான் ரெண்டு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா நீயா நானா சண்டையை போட்டுக்கிட்டு வன்னியர்களுடைய ஒட்டுமொத்த மானத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலை ஏத்திட்டு இருக்கிறீங்க. கப்பலை ஏத்துற நீங்க வந்து நிறுத்தலை அப்படின்னா இந்த சமூகம் கண்டிப்பா உங்களுக்கு வாக்கு வங்கிகளாக இருந்து மெல்ல மெல்ல கரையும். அதை கரைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க யாரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோட்டைகளை கட்டுறீங்க அப்படின்னு நாங்களும் வேடிக்கை பார்க்குறோம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.